இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, அகிலம் முழுவதும் திருப்பலி நடைபெறாத ஒரு நாள் இந்த நாள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறந்ததை நினைவு கூறுகின்ற நாள் இந்நன்னாள். இந்நாளில் நமக்காக துன்பங்களை ஏற்று பலவிதமான பாடுகளுக்கு மத்தியில் எல்லாம் நிறைவேறிற்று என்று சொல்லி தனது இன்னுயிரை கடவுளிடத்தில் அர்ப்பணித்த இயேசுவின் தியாகத்தை நினைவுகூர நாம் அழைக்கப்படுகின்றோம். இந்த நாளில் நடக்கின்ற சடங்குகள் அனைத்துமே ஆண்டவர் இயேசுவின் பாடுகளை தியானிப்பதற்கான அழைப்பை கொடுக்கிறது. நமக்காக விண்ணிலிருந்து மனித வடிவிற்கு வந்த கடவுளை நாம் மண்ணுக்குள் புதைத்த ஒரு நாள் இந்த நாள். இந்த நாளில் இறைவன் நமக்காக தனது இன்னுயிரை தியாகம் செய்ததை நினைவு கூறுவோம். இறைவன் விரும்புகின்ற மக்களாக நீங்களும் நானும் நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இதற்காகவே தன் இன்னுயிரை அவர் தியாகம் செய்தார். அவரின் தியாகத்திற்கு மதிப்பளிக்கின்ற வகையில் நம் வாழ்வில் இருக்கின்ற தவறுகளை சரி செய்து கொண்டு நல்லுறவை உருவாக்கி கொண்டு இறைவனோடும் சக மனிதர்களோடும் இணைந்து இறைவனுக்கு உகந்தவர்களாக நமது வாழ்வை அமைத்துக் கொள்ள இந்த நாளில் இதயத்தில் உறுதி ஏற்றுக்கொள்வோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.